கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நம்ம பார்க்கக்கூடிய காரியம் தேவதூதர்கள் நமக்காக செய்யக்கூடிய காரியங்கள். நமக்கு நியமிக்கப்பட்ட தேவதூதர்கள் இருக்கிறார்கள். நாம் அந்த தேவதூதர்களை பயன்படுத்துகிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா பல நேரங்களில் நாம் பயன்படுத்துவதில்லை. நமக்கு கண்களுக்கு தெரியாமல் தேவன் நமக்காக ரட்சிக்கப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா தேவதூதர்களை நமக்காக நியமித்திருக்கிறார். அந்த தேவதூதர்கள் நமக்காக செய்யக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகா பெரிய காரியங்களாக இருக்கும். நம்ம நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு தேவதூதர்கள் நமக்காக கிரியை செய்வார்கள். அப்போ அந்த தேவதூதர்களை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது? தேவதூதர்கள் இருக்கிறாங்க பிரதர், ஓகே, இப்போ நான் எப்படி அவங்கள செயல்பட செய்வது எனக்காக? ஓ, எல்லோருக்கும் இயேசுவை ஆண்டவர் என்று ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொண்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் தேவதூதர்கள் கன்சர்னிங் ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு கொடுக்கப்படுது, உங்களுக்கு நியமிக்கப்படுது. உங்களுக்கு அந்த தேவதூதர்கள் பல நாட்கள் வந்து நாம் ஏதாவது வேலை சொல்ல மாட்டோமா, ஏதாவது அற்புதங்களை செய்ய சொல்ல மாட்டோமா என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் இருக்கு உங்களுக்கு. அப்போ அவர்களிடம் எப்படி நாம் வேலை வாங்குவது, நமக்காக எப்படி அவர்களை கிரியை செய்ய வைப்பது? பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய காரியம் வந்து நாம் பேசுவதின் மூலமாக, தேவனுடைய வார்த்தையை பேசுவதன் மூலமாக, தேவனுடைய வார்த்தையை நாம் பேசும் பொழுது அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு அது செயல்படக்கூடியதாக இருக்கிறது. நாம் விசுவாசத்தின் அடிப்படையில் பேசக்கூடிய காரியங்கள், கண்களுக்கு தெரியாத சில காரியங்களை, நம்மால் முடியாத சில காரியங்களை நாம் தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக, தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ப்ராமிசஸ், அந்த ப்ராமிசஸ் நிமித்தம் நாம் அவரோடு நாம் அந்த அதை நாம் உச்சரிக்கும் பொழுது தேவதூதர்கள் செயல்படுகிறார்கள். அதனால தான் சங்கீதம் தொண்ணூற்றி ஓராம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ நம்ம கூடயே இருக்கக்கூடிய ஒரு காரியம், வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவருடைய தூதர்களுக்கு நம்மை கட்டளையிடுவார் போட்டிருக்கு. எல்லா வழிகளிலும் ஒருவேளை நம்ம போவோம், அல்லாட்டி வருவோம், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம், பிஸ்னஸ் பண்ணுவோம், எல்லா இடத்துலையும் காக்கும்படிக்கு தேவதூதர்களை கட்டளைக்கிற தேவர் கட்டளையிட்டு இருக்கிறாரு. அந்த தேவதூதர்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ வந்து நாம் அவர்களுடைய ஒரு காரியங்களை குறித்து தெரிந்து வைத்திருக்கும் பொழுது, நாம் வார்த்தையை பேசும் பொழுது அந்த தேவதூதர்கள் நமக்காக கிரியை செய்கிறார்கள். அதனால தான் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, ரட்சிப்பை சுதந்திரித்து சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் அல்லவா. யார் அப்படின்னா தேவதூதர்கள். பணிவிடை ஆவியாக இருக்கக்கூடிய காரியம் வந்து தேவதூதர்கள் நமக்காக பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு காரியத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ளணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவி நமக்கு நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் இயேசுவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொள்ளும் பொழுது. அப்புறம் பணிவிடை ஆவி நமக்கு கொடுக்கப்படுது. உங்களுக்கு இந்த மூன்று ஆவிகளும் சேரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள், God will fulfill the desires of your heart. நமக்கு மன விருப்பத்தை செய்தருள்வதற்காக இந்த காரியம் வந்து நமக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இது தேவன் நமக்கு அருளிய ஒரு ஈவாக இருக்கிறது. It's a gift actually God has given us. Angels activate பண்ணுறதுக்கு நாம் வார்த்தையை பேசக்கூடியவர்களாக இருக்கும். பேசும் பொழுது அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக, அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய வசனத்துக்கு ஒத்திருக்கணும். ஏதோ ஒரு வார்த்தையை பேசுகிறோம் அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு தேவன் நமக்காக கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பேசும் பொழுது அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக நமக்கு வரும். உங்களுக்கு அதுதான் தேவதூதர்கள் நமக்கு பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள். பணிவிடை செய்வதற்காகவே அவர்கள் நியமிக்கப்பட்டவர்கள். யாருக்கு அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட நமக்கு. எப்படி ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவை ஆண்டவர் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் நமக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுத்து எழுந்தார் என்று விசுவாசிக்கும் பொழுது, அதை வாயினால் நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. வாயில் அறிக்கை பண்ணணும், இருதயத்தில் விசுவாசிக்கணும். இயேசு உங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்து உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தார் அப்படின்ற காரியத்தை நீங்கள் இருதயத்திலே விசுவாசித்து வாயிலே அறிக்கை செல்லும் போ செய்யும் பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த ரட்சிக்கப்படும் பொழுது நமக்கு கொடுக்கப்படக்கூடிய பல சிலாக்கியங்கள் இருக்குது. அதில் முக்கியமான சிலாக்கியம் வந்து பணிவிடை ஆவிகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதுதான் வந்து ஏஞ்சல்ஸ், அதுதான் வந்து தேவதூதர்கள் நமக்கு கொடுக்கப்படுறாங்க. இந்த பணிவிடை ஆவியினால் கிடைத்த ஒரு தேவதூதன் மூலமாக கிடைத்த ஒரு காரியத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். உங்களுக்கு தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் படிக்கிறேன். அப்பொழுது அந்த மனுஷர்கள் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி வி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். பின்பு அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக வந்து ராஜாவின் தாக்கீதத்தை குறித்து, எந்த மனுஷனாலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று நீர் கட்டளை கட்டளை நிமித்தம் கையெழுத்து வைத்தீர் அல்லவா என்றார்கள். அதற்கு ராஜா, அந்த காரியம் மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படி உறுதியாக்கப்பட்டதே என்றார். அதாவது ராஜாவுக்கு தான் வணங்க வேண்டும், வேற மனுஷர்களையோ தேவர்களையோ மனு வே வணங்கக்கூடாது என்று முப்பது நாட்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளை அந்த நாட்டிலே போடப்பட்டிருந்துச்சு. அந்த கட்டளையை மீறினா சிங்கக்கபியிலே போடப்படுவார்கள் என்று ஒரு கட்டளை. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, தாவீதை எப்படியாவது அந்த ராஜாவின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தி அவனை சிங்கக்கபியிலே போட போட்டு அவனை எப்படியாவது சாகடிக்க வேண்டும் என்ற ஒரு காரியத்தின் நிமித்தம் அவனுக்கு எதிரானவர்கள் செய்த காரியம்தான் இந்த காரியம் இருக்கு. அதை போய் ராஜாட்ட சொல்கிறாங்க, இப்படி ஒரு கட்டளை இருக்குது, அப்படி அதை மீறுறவங்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சிங்க கெபியில் போடுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். ஆனால் ஆனால் ராஜாவுக்கு வந்து தா ராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானியேலை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் கட்டளையை வந்து மீற முடியாது அதே நேரத்தில். அதனால் என்ன செய்யறதுனால வேறு வழி இல்லாமல் அவனை சிங்கக்கபியிலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது உங்களுக்கு. ராஜாவுக்கு பிடித்திருந்தாலும் அவன் தன்னுடைய தேவனை நோக்கி வணங்கினான் என்று தெரிந்து அதனால் வந்து அவனை சிங்கக்கபியிலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா பதி மூன்றாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைபிடிக்கப்பட்ட யூத தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையும் மதியாமல் தினம் மூன்று வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள். ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்பிக்க தப்புவிக்கிறதுக்காக சூரியன் அஸ்தமிக்க மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். எப்படியாட்டும் தானியேலை இதுலேருந்து விடுதலை பண்ணிடணும்னு சொல்லி அவர் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறான். ஆனால் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவிடத்தில் கட் கூட்டமாய் வந்து ராஜா கட்டளையிட்ட எந்த தாக்கீதும் கட்டளையும் மாற்றப்படக்கூடாது என்பது மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் பிரமாணமாய் இருக்கிறது என்று அறிவீராக என்றார்கள். அப்போ ராஜா போட்ட கட்டளையை மீறவே முடியாது. அவர் போட்ட கட்டளை தான். அவர் போட்ட கட்டளையே யாரும் மீற முடியாது என்று மனுஷர்கள் கூட்டமாக வந்து தானியேலுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு காரியம். நமக்கும் பல நேரங்களில் பல சூழ்நிலை மத்தியில் நமக்கு எதிராக மக்கள் கூடி நம்மளை எப்படியாவது இந்த சூழ்நிலையில மாட்டிக்கொள்ள வேண்டும், மாட்டி வைக்க வேண்டும், இந்த பிரச்சனையிலிருந்து இவனை எப்படியாட்டும் வந்து நம்மளை வந்து அந்த பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் தண்டிக்கப்பட வேண்டும் என்று பல பேர் எதிரிகள் வந்து நம்ம ஒரு வேலை வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை சொந்தக்காரர்களாக இருக்கலாம், ஒருவேளை வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லாட்டி நம்ம போயிட்டு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், ரொம்ப பழகின நண்பர்களாக கூட இருக்கலாம். எப்படியாட்டும் இவங்களை வந்து மாட்டி விட்டுருவோம் அப்படின்ற ஒரு ஒரு சூழ்நிலை. இந்த இந்த சூழ்நிலை பார்த்திங்கன்னா ராஜாவே நினைத்தாலும் அதை விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் அவர்கள் எதிரிகள், தானியேலின் எதிரிகள் செய்யக்கூடிய ஒரு காரியம். அப்ப அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் அப்படின்றார். ராஜாவுக்கே ஒரு விஷயம் தெரியுது, நீ இடைவிடாமல் ஜெபிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் அப்படின்னு சொல்லி சிங்கக்கெபியிலே போடப்பட்ட ஒரு சூழ்நிலை. Prayer, pray without ceasing. இடைவிடாமல் ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் நமக்காக செயல்படுவார். அதனால இடைவிடாமல் ஜெபம் பண்ணும் உன்னை நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். இடைவிடாம ஜெபிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. நாம மூன்று நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெபிக்கக்கூட ஒரு ப்ராக்டிஸை வந்து தானியேல் வச்சிருந்தார் உங்களுக்கு. அதே போலதான் நாமும் இடைவிடாமல் ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு சில காரியங்களை செய்வார். தேவதூதர்களை அனுப்புவார், அந்த காரியத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெபிக்கும் பொழுது சில காரியங்கள் நமக்கு வந்து தோன்றும். ஒரு வார்த்தையை வாசிக்கும் பொழுது, அந்த ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது வார்த்தையின் மூலமாக அவர் பேசி அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பி தப்பி வைக்க வேண்டிய ஞானத்தை தேவன் நமக்கு கொடுப்பார் உங்களுக்கு. அதான் இடைவிடாமல் நாம் வந்து அவரை நோக்கி ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நாம் வேலை ஸ்தலத்தில் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த காட் கான்ஷியஸ் மைண்ட், இடைவிடாமல் எப்படி நான் செய்ய முடியும், நான் வேலைகள் செய்யணும், பல வேலைகள் செய்யணும், அப்போ நான் செய்ய முடியும். ஆனால் மனதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற எண்ணத்தை வைத்துக்கொண்டு நாம் ஆராதிக்கும் பொழுது, நாம் அவரை அவரை நினைத்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவு எடுக்கும்போது நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அவரை நோக்கி அவர் விண்ணப்பம் செய்து அவருடைய அவர் மனசுக்குள்ளே மனதுக்குள்ளே அவருடைய இருதயத்தில் அந்த காரியத்தை வைத்து இந்த நம்ம செய்யக்கூடிய இந்த ஆக்ஷன், நம்ம செய்யக்கூடிய இந்த பதில், கொடுக்கக்கூடிய இந்த பதில், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து வார்த்தைக்கு ஒத்திருக்கிறதா, நாம் எதிர்பார்த்திருக்க எதிர்பார்க்கிற காரியத்தை நோக்கி இருக்கிறதா என்று சொல்லி நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அதை தியானிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இடைவிடாமல் அவரை ஆராதிக்கக்கூடிய சூழ்நிலை அதுதான். அதையே சிந்திப்பது உங்களுக்கு தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த ஒரு எண்ணம், அப்போ அவருக்கு நன்றி சொல்வது, ஒவ்வொரு காரியத்திலையும் அவரை நோக்கி பார்ப்பது, இடைவிடாமல் ஜெபிப்பது, ஆராதிப்பது, அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழும் பொழுது தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா பல காரியங்களை, அற்புதங்களை காண்பீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். வேலை ஸ்தலத்தில் இருந்தாலும் சரி, ஒருவேளை ஒரு ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, வீட்டு வேலை செய்வர்களாக இருந்தாலும் சரி, பணிவிடை செய்து கொண்டிருந்தாலும் சரி, பெரிய ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சிறிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நாம் எங்கே இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய காரியம் வந்து பார்த்திங்கன்னா தேவனுடைய வார்த்தைக்கு ஏற்றதாக இருக்கிறதா, அதுக்கு ஒத்து நாம் செய்கிறோமா, அதை ஒத்து நம்ம பேசுகிறோமா அப்படின்னு சொல்லி நாம் அதை யோசித்து சிந்திக்கிறவர்களாக இருக்கணும். உங்களுக்கு அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கல் கெபியினுடைய வாசல் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றி தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுகளின் மோதிரத்தினாலும் அதன் மேல் முத்திரை போட்டான். அதாவது கெபியில் அடைச்சி ஒரு கல்லை போட்டு மூடி முத்திரை போடப்பட்டான். யாரும் திறக்க முடியாது. ஒன்ஸ் ராஜா வந்து ஒரு முத்திரை போட்டுட்டார் அப்படின்னா அதை திறக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒருவேளை நாமும் இப்பேற்பட்ட சூழ்நிலைக்குள்ளே இருக்கலாம், கடைசி தருவாயில் இருக்கலாம். அதில் அதில் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சிங்கக்கெபி, சிங்கத்துக்குள்ளே சிங்கம் இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து தாவீது தானியேல் போடப்படுறாரு. உங்களுக்கு முத்திரை போடப்பட்டாச்சு, கல்லை வச்சு அடைச்சாச்சு. எப்பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, சூழ்நிலைகள் மோசமாக இருக்கு உங்களுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா அந்த சிங்கம் இருக்குது, திரும்பி ஓடிடலான்னு பார்த்தோம்னா பூட்டப்பட்ட கதவுகள் கல்லை வைத்து பூட்டப்பட்டிருக்கு, முத்திரை போடப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதை தள்ளி கொண்டு வெளியிலே வர முடியாது, எங்கேயுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம வாழ்க்கையிலே சில நேரங்களில் இந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்பக்கமும் திரும்பினாலும் பிரச்சனை, எப்பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது. இதுதான் வாழ்க்கையின் கடைசி அப்படின்னு ஒரு சூழ்நிலை கூட நீங்கள் இருக்கலாம். எங்கே செல்வது நான்? ஒரு பண கஷ்டங்கள், கடன்காரர்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள், கடனை கட்டி தீர்ப்பதற்கு எனக்கு எந்தவித வழியும் இல்லை, உங்களுக்கு எந்தவித சூழ்நிலையும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கலாம். உங்களுக்கு கடன் தொல்லையில் இருக்கலாம், ஒருவேளை வியாதிப்பட்டு இருக்கலாம். உங்களுக்கு வியாதியில் கடைசி தருவாயில் நீங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். உங்களுக்கு இதிலிருந்து எப்படி விடுதலை கிடைப்பது என்று சொல்லி யோசித்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து இதுதான் கடைசி, இந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கலாம். உங்களுக்கு என்ன செய்வது யோசித்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை பிரிவினை, கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை வாழ்க்கையில் தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையை முடித்திருவோம், இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். எல்லா காரியமும் பூட்டப்பட்ட சூழ்நிலை தான் வந்து அன்னைக்கு தானியேல் இருக்கிறாங்களுக்கு. வெளியிலே வர முடியாது, கடைசி நிமிடங்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலிருந்து கர்த்தர் எப்படி விடுவிக்கிறார் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு பின்பு ராஜா தன் அரண்மனைக்கு போய் ராமுழுதும் போஜனம் பண்ணாமலும் கீதவாத்தியம் முதலானதை தனக்கு முன்பாக வரவொட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமல் போயிட்டு. பாருங்க, ராஜா எப்படியாட்டு இந்த தானியேலை இதிலிருந்து விடிக்கணும் விடுவிக்கணும்னு நினச்சி நாய் நைட் ஃபுல்லாக அவர் வந்து யூஸ்வலாக நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் செய்யலை.
தூக்கம் வரல. இரவு முழுதும் தானியேலுக்காக ஒரு தூக்கம் வராமல் வந்து தூக்கம் வரல. காரணம் வந்து என்ன ஆச்சோ, தானியேலுக்கு என்ன ஆச்சோ, சிங்கத் கெபியில் போட்டிருக்கோம், கல்லை வச்சு மூடியாச்சு, என்ன நடந்திருக்குமோ என்று ஒரு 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 நை இரவு முழுவதும் அந்த காரியத்தை யோசித்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்கு உங்களுக்கு. ராஜாட்ட கூட அவருக்கு கிடைத்தாலும், ராஜா மன்னிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கிருபை கிடைத்தாலும், அவர் போட்ட அந்த அந்த கட்டளை நிமித்தம் இப்பேற்பட்ட சூழ்நிலை தானியேலுக்கு வந்திருக்கு. சில நேரங்களில் மனிதர்களே உங்களை சில நேரத்தில் விடுதலை பண்ண நினைச்சாலும், உதவி பண்ணணும்னு நினைத்தாலும் சில நேரம் பண்ண முடியாத சூழ்நிலை நிறைய பேர் வந்து நம்ம மாட்டிக்கிறவங்களுக்கு. அவங்க நினைக்கலாம், உங்களுக்கு சூழ்நிலையிலேருந்து நமக்கு தப்பி வைக்கலாம், இவரை இந்த சூழ்நிலையிலேருந்து நம்மளை விடுவிக்கலாம் என்று சில நண்பர்கள் நினைக்கலாம், உறவினர்கள் நினைக்கலாம். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாம் சில சூழ்நிலைகள் யாருமே உதவி செய்யாத அளவுக்கு சில காரியங்கள் வந்து சேரும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கி தானியேலுக்கு வந்து ராஜா நினைத்தால் கூட அவரை விடுதலை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே இன்னைக்கு தானியேல் இருக்கிறவங்களுக்கு. காலமே கிழக்கு வெளுக்கும் போது ராஜா எழுந்திருத்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். பாருங்க, காலையில எழுந்திருச்சு, நைட்டில் தூங்கலை, சிங்கம் என்ன பண்ணிடுச்சோன்னு சொல்லி கெபிக்கு தீவிரமாய் போனக்கூடிய ஒரு காரியம். தேவன் உங்களுக்காக, உங்களை விடுவிப்பதற்காக தீவிரமாக ராம் முழுதும் தூங்காமல் காலையில் உங்களுக்கு உதவி பண்ணுவதற்காக தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெபிக்கிறவர்களாகவும் வார்த்தைகளை பற்றி அறிந்து கொள்வர்களாகவும் வார்த்தையை அறி அறிக்கை செய்வர்களாக இருக்கு உங்களுக்கு. ஒருவேளை அந்த கெபிக்கில் போடுறதுக்கு முன்னாடி தானியேல் ஜெபித்து விட்டு தான் வந்திருப்பார் உங்களுக்கு. தேவனை நோக்கி விண்ணப்பித்து வந்திருப்பார் உங்களுக்கு. அந்த விண்ணப்பத்தை கேட்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. அவர் விண்ணப்பம் கேட்கும் பொழுது அந்த காரியத்தில் விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு அதுதான் ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது தூய சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, எல்லாமே சொல்றார் அவரு, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? நம்முடைய தேவன் வல்லவர், நல்லவர். சிங்கங்களுக்கு தப்புவிக்க முடியுமா? நான் வல்லவராக இருந்தாரா, உனக்கு செய்தாரா அப்படின்னு ஒரு கொஸ்டினோட கேட்கிறார் உங்களுக்கு. ஏன்னா சிங்கங்கள் தப்புறது சாதாரண ஒரு காரியம் இல்லை. ராம் முழுவதும் கெபியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எந்த நேரத்தினாலும் சிங்கம் வந்து அட்டாக் பண்ணியிருக்கலாம். அதனால தான் அப்படி கேட்கிறாரு, வல்லவராக இருக்கிறாரா? ஆம், நம்முடைய தேவாதி தேவன் வல்லவர்.
சிங்கக்கபியிற்கு மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த நோயிலிருந்து விடுதலை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நோக்கி கொண்டிருக்கிற அந்த உறவுகள், இது நடக்காதோ என்று நினைத்துக் கொண்டிருக்கிற திருமண காரியங்கள் எல்லாவற்றிற்கும் தேவன் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை மனசுல அவர் செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்று யோசித்துக் கொண்டிருந்தீங்கன்னா அதை செய்ய வல்லவராக இருக்கிறார் தேவாதி தேவன். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. பாருங்க, ராஜாவே என்றும் வாழ்கன்னு ஒரு சத்தம் வருது. அதுவே ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம். அப்ப சொல்றாரு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதனே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். பாருங்க, தூதனை அனுப்பி, தூதனை அனுப்பி. அப்ப தேவன் நமக்கும் தேவ தூதர்களை அனுப்ப வல்லவராய் இருக்கிறார். தேவ தூதர்களை அனுப்பி என்னை வந்து விடுவித்தார். சிங்கங்கள் வாயை கட்டப்பட்டது. அப்போ நாமும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்க காரியம் வந்து அது அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிடும். உங்களுக்கு வாய் கட்டப்படும், அந்த சூழ்நிலை மாறும், அந்த கடன் பிரச்சனை மாறும். தேவன் தேவதூதர்களை அனுப்பி உங்களுக்கு என்ன காரியம் வேண்டுமோ அந்த காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாம் அதற்கு, அதனால தான் சொல்கிறேன் நான், இதை வருவதற்கு முன்பாக, இந்த பிரச்சனைக்குள்ளே வர்றதுக்கு முன்னால் தேவதூதர் கட்டளையிட்டு இப்போ ஒருவேளை தானியேல் ஜெபித்து கொண்டிருக்கலாம். தேவதூதர்களை கட்டளையிடுங்க தேவனே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். வசனத்தின் மூலமாக நீ தப்புவிக்கிற தேவன் என்று அறிக்கை செய்து வந்திருக்கலாம் உங்களுக்கு. அதாவது நாம் தேவதூதர்களை கட்டளையிடுவதற்கு வந்து நாம் வாயை திறந்து பேச வேண்டும். தேவன் என்னை விடுவிப்பார் என்று நம்ம அறிந்து வைத்திருக்கலாம். ஆனால் அந்த காரியத்தை வாயை திறந்து பேசும் பொழுதுதான் அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக வரும். சில நேரம் புரிந்து வைத்திருப்போம், அறிந்து வைத்திருப்போம் சில காரியங்களை. நாம் வந்து அதை வந்து கட்டளையிட்டோமா, தேவதூதர்கள் கட்டளையிடப்படுவார்கள் நமக்காக. He will command his angels. அப்போ நாமும் கமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கணும் உங்களுக்கு. அப்போ நமக்காக நியமிப்பு நியமிக்கப்பட்ட தேவதூதர்களை, அந்த ஆவியை நாம் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, we have to command. அந்த கமாண்ட் பண்ணிட்டு தான் இந்த சிங்க கபியில உள்ளே போயிருப்பார் நினைக்கிறேன். அதனால சொல்றாரு, அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதனே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உனக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். ஒரு நீதி, ஒரு குற்றமற்றவனாக என்னை தேவன் பார்த்தார். நம்மை எப்பொழுது தேவன் குற்றமற்றவனாய் பார்ப்பார்னு பார்த்தீங்கன்னா, இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்யும் பொழுது நாம் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நீதியாக நமக்கு எண்ணப்படும். அந்த நீதி நமக்கு கண்கள் கண்களுக்கு முன்பாக வரும். நீதி மானாக தேவன் நம்மை பார்க்கக்கூடிய ஒரு காரியம். அதனால தான் சொல்றாரு, குற்றமற்றவனாய் நான் காணப்பட்டேன். தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
ஆம், நாமும் ஒருவேளை பாவங்கள் செய்திருக்கலாம். ஆனால் இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்யும் பொழுது, அவர் இரத்தத்தை நாம் இரத்தத்தால் கழுவப்படும் பொழுது, நாமும் தேவன் நாம் செய்த பாவங்களை மன்னித்ததுனால தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்படுவேன். அதனால தான் நீங்கள் ஒருவேளை பாவி பாவம் செய்திருக்கலாம், குற்றமற்றவனாய் பா பா தானியேலை பார்த்தனால தான் இந்த கெபியின் உள்ளுக்கு சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு ஒரு நான் வந்து ஒரு பாவி, எனக்கு இந்த காரியம் நேரிடுமா என்று ஒருவேளை நீங்கள் யோசித்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்யும் பொழுது நீங்கள் உங்களையும் தேவன் குற்றமற்றவனாக பார்க்கிறார் உங்களுக்கு. அதுதான் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அதான் அப்பொழுது ராஜா தண்ணீர் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் தேவன் பேரில் விசுவாசிக்க இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படுது. ஒரு சேதமும் இருக்காது. நீங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்ட பிரச்சனையிலிருந்து வெளியே வரும்போது ஒரு சேதமும் இருக்காது உங்களுக்கு. ஒரு சேதமின்றி அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. ஒரு சேதமின்றி அந்த நோயிலிருந்து விடுதலை வருவீங்க. ஒரு சேதமின்றி அந்த உறவுகள் மேம்படும். உங்களுக்கு மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். அந்த கல்யாண காரியம் நடக்க எந்த விதமான தடைகள் இருந்தாலும் தடைகள் நீக்கப்படும். அதற்கு ஒரு சேதமும் இருக்காது. அதுதான் தேவன் சொல்றாரு. தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரையோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர் குமாரர்களையும் அவர்கள் ம மனைவிகளையும் சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். அவர் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பார்த்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அதே கெபியில யார் யாரெல்லாம் குற்றம் சுமத்துனாங்களோ அவங்க குடும்பத்தோடு திருப்பி அந்த கெபியில போட போறாங்க. அவங்க கீழே போய் சேர்றதுக்குள்ளாவே அவங்க எல்லா எலும்புகளையும் முறிந்து போட்டது அந்த சிங்கம். சூழ்நிலை ஒன்று தான், ஒரே கெபி, ஒரே சூழ்நிலை, ஒரே சிங்கம்தான், சூழ்நிலை ஒன்று. ஆனால் தேவதூதர்கள் அவனை விடுவித்தார்கள் தானியேலை. ஆனால் எதிரிகளாகி அவர்களை வந்து அவர் வந்து ஒன்றும் செய்யாதனால வந்து சிங்கங்கள் பீரிட்டு போட்டது என்று படிக்கிறவங்களுக்கு இதுதான் நம்மளுடைய தேவனாக இருக்கிறார். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தானியேல் தேவனுக்கு முன்பாக உத்தமனாக இருந்தக்கூடிய ஒரு காரியம். இதன் மூலமாக அந்த தேசத்திலே தானியேல் வந்து இந்த ஆண்டவராகிய தேவனை, இந்த இயேசுவை வணங்க சொல்லி கட்டளை வந்து அங்கே போடப்படுது. உங்களுக்கு தேசமே இது மூலமாக மாறுது. ஒருவேளை சில நேரங்களில் சில காரியங்கள் நமக்கு எதிராக நடக்கும் நம்ம நினைக்கும் பொழுது, அந்த அதன் மூலமாக அந்த அற்புதத்தை காணும் பொழுது தேசமே இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நோக்கி நாம் செல்லும்படியாக வாய்ப்புகள் நிறையா இருக்குது உங்களுக்கு. அதனால் தேவதூதர்கள் உங்களுக்காக நியமிக்கப்பட்ட தேவதூதர்கள் இருக்காங்க. பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார். உங்களோட உங்களுடைய ஆவி, பணிவிடை ஆவி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவி சேர்ந்து செயல்படுவதற்காக ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு தேவதூதர்களை செயல்பட செய்து ஒவ்வொரு நாளும் துவங்கினோம் என்றால் உங்கள் நாட்கள் வெற்றியான நாட்களாக இருக்கும். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, மனதுருக்கம் உள்ளவரே, கர்த்தாவே, தேவதூதர்களை பற்றி அறிந்து அவர்கள் அவர்கள் எனக்காக செய்ய செய்ததற்காக நன்றி, அவர்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இன்று முதல் தேவதூதர்களை எனக்கு பணிவிடை ஆவிகளாக இருப்பார் என்று அறிந்து அவரை பணிவிடை செய்வதற்காக வாயை திறந்து எல்லோரும் பேசுவதற்காக நன்றி. கர்த்தாவே, இந்த சத்தியத்தை வெளிப்பாட்டை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கிற அனைவருக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுதே இந்த தேவதூதர்களை அனுப்பி கர்த்தாவே நோய்வாய்ப்பட்டவர்களை சுகத்தை கொடுப்பதற்காக நன்றி. இந்த நோய்வாய்ப்பட்டவர்களை சுகத்திலிருந்து கிடை விடுதலை கிடைத்ததற்காக நன்றி. கடன் பிரச்சனை விடுதலை கிடைத்ததற்காக நன்றி. இப்பொழுது தேவதூதர்களை அனுப்பி கர்த்தாவே விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, இனிமேல் இது இதுக்கு வழியே இல்லை என்று யோசித்திருந்தாலும் சரி, தேவதூதர்கள் இப்பொழுது உங்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது விடுதலை கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.